நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செவன்த்து ஸ்டாண்டர்ட் geography யில் ஃபஸ்ட்டு டேர்மில் செகண்ட் லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஃபஸ்ட்டு லெசன் பார்த்துட்டோம். மொத்தம் அந்த லெசனில் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு கேள்வி வந்து பார்த்தோம். இதில் எத்தனை கேள்வி அப்படின்னா நூற்றி ரெண்டு கேள்வி ப்ளஸ் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகளும் சேர்த்து வந்துட்டு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். செகண்ட் லெசன் என்ன அப்படின்னா நிலத்தோற்றங்கள். முதல் கேள்வி, புவியின் சில பகுதிகள் கரடுமுரடாகவும் சில பகுதிகள் சமவெளிகளாகவும் தோற்றுவிப்பது புவியின் அகச் செயல்முறைகள் மற்றும் புறச் செயல்முறைகள். இது வந்து லாஸ்ட் வீடியோலேயே வந்துட்டு நம்ம பார்த்துருப்போம். இரண்டு, புவியின் மேற்பரப்பில் பல இடங்களில் ஏற்படும் உயர்நில பகுதிகள் மற்றும் தாழ்நில பகுதிகள் எதனால் ஏற்படுகின்றன? அகச் செயல்முறைகள், அதாவது அகவிசை. மூன்று, புவிப்பரப்பில் தொடர்ந்து ஏற்படும் அரித்தல் மற்றும் மறுகட்டமைத்தல் ஆகியவை எதனால் ஏற்படுகின்றன? புறச் செயல்முறைகள், புறவிசை. நான்கு, உயர்நிலங்கள் எதன் மூலம் தாழ்நிலங்களாக மாறுகிறது? அரித்தல் மூலம். ஐந்து, தாழ்நிலங்கள் எவ்வாறு உயர் நிலங்களாக மாற்றப்படுவது? படிய வைத்தல். ஆறு, உயர் நிலங்கள் தாழ் நிலங்களாகவும் மற்றும் தாழ்நிலங்கள் உயர் நிலங்களாகவும் மாற்றுவதற்கு சமப்படுத்துதல். ஏழு, நிலப்பரப்பானது எந்த இரு செயல்முறைகள் மூலம் தொடர்ந்து தேய்மானத்திற்கு உட்படுத்தப்படுகின்றன? வானிலை சிதைவு மற்றும் அரித்தல். எட்டு, புவி மேற்பரப்பில் பாறைகள் உடைந்து மற்றும் சிறு சிறு துண்டுகளாகவும் துகள்களாகவும் சிதறுவதற்கு வானிலை சிதைவு. ஒன்பது, நீர், காற்று, பனி மற்றும் கடல் அலைகள் என பல வகைப்பட்ட காரணிகளால் புவியின் நிலத்தோற்றங்கள் அடித்துச் செல்லப்படுவது அரித்தல். பத்து, அரித்தலுக்கு உட்பட்ட பொருள்கள் கடத்தப்பட்டு இறுதியில் படிய வைக்கப்படுகிறது. பதினொன்று, அரித்தல் மற்றும் படிய வைத்தல் முறைகளால் புவியின் மேற்பரப்பில் பலதரப்பட்ட நிலத்தோற்றங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. பனிரெண்டு, ஒரு குறிப்பிட்ட பாதையில் தோன்றுமிடத்திலிருந்து முகத்துவாரம் வரை ஓடுகின்ற நீர் ஆறு. பதிமூன்று, ஒரு மலையில் இருந்தோ அல்லது குன்றில் இருந்தோ உற்பத்தியாவது ஆறு. பதினான்கு, ஆறு தோன்றும் இடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆற்றின் பிறப்பிடம். பதினைந்து, ஆறு ஒரு ஏரியிலோ அல்லது ஒரு பேராழியிலோ சாரி கடலிலோ அல்லது ஒரு பேராழியிலோ கலக்கும் இடம் ஆற்று முகத்துவாரம். பதினாறு, ஆற்று நீரானது செங்குத்து சரிவை கொண்ட மலை பிரதேசத்தை அரிப்பதால் உருவாவது ஆழமான வி வடிவ பள்ளத்தாக்குகள். பதினேழு, ஆற்று நீரானது ஒரு செங்குத்து பாறையில் வன் சரிவின் விளிம்பில் கீழ்நோக்கி வீழ்வதை நீர்வீழ்ச்சி.
பதினெட்டு. மென்பாறைகள் அரைக்கப்படுவதால் தோன்றுவது நீர்வீழ்ச்சி. பத்தொன்பது. தமிழ்நாட்டில் உள்ள நீர்வீழ்ச்சி சிற்றாற்றின் குறுக்கே உள்ள குற்றால நீர்வீழ்ச்சி. இருபது. நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் குழிவுறுதல் காரணமாக ஏற்படும் பெரும் பள்ளம் உட்பாய்வு தேக்கம். இருபத்தி ஒன்று. ஆறு ஒரு சமவெளி பகுதியையோ அல்லது மலையடிவார பகுதியையோ அடையும் போது படியும் படிவுகள் வண்டல் விசிறிகள். இருபத்தி இரண்டு. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. ஒரு நீரோடை அல்லது ஆறு தன் போக்கில் ஒரு முதன்மை ஆற்றுடன் இணைவது துணையாறு. இருபத்தி மூன்று. ஒரு முதன்மை ஆற்றில் இருந்து பிரிந்து செல்லும் ஆறு கிளையாறு. அந்த ஆறோட இணைஞ்சது அப்படின்னா அது வந்துட்டு துணையாறு. ஆனால் முதன்மை ஆற்றிலிருந்து பிரிந்து போச்சு அப்படின்னா அது வந்துட்டு கிளையாறு. இருபத்தி நான்கு. உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. இருபத்தி ஐந்து. உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சியான ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி எங்கு அமைந்துள்ளது? தென் அமெரிக்காவில் உள்ள வெனிசுலா நாட்டில். இருபத்தி ஆறு. உலகில் உள்ள முக்கிய நீர்வீழ்ச்சிகள் நயகரா நீர்வீழ்ச்சி, விக்டோரியா நீர்வீழ்ச்சி. இருபத்தி ஏழு. நயகரா நீர்வீழ்ச்சி எந்த நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது? வட அமெரிக்காவில் கனடா மற்றும் அமெரிக்கா ஐக்கிய நாடுகளின் எல்லையில். இருபத்தி எட்டு. விக்டோரியா நீர்வீழ்ச்சி எந்த நாடுகளின் எல்லையில் அமைந்துள்ளது? ஜாம்பியா மற்றும் ஜிம்பாப்வே நாடுகளின் எல்லையில். இருபத்தி ஒன்பது. ஆறானது சமவெளி பகுதியை அடையும் போது நீரின் அலைதலால் ஆறுகளில் தோன்றுவது வளைவுகள். முப்பது. ஆறு வளைந்து மற்றும் சுழன்று செல்வதால் தோன்றும் பெரிய வளைவுகள் டேஷ் எனப்படுகின்றன. ஆற்று வளைவுகள், அதாவது மியாண்டர்ஸ். முப்பத்தி ஒன்று. தமிழ்நாட்டில் ஆற்று வளைவுகள் எங்கு காணப்படுகின்றன? கடலூர் மாவட்டத்தில் தேத்தியாத்தோப்பு அருகே வெள்ளாற்று பகுதியில். முப்பத்தி இரண்டு. ஆற்று வளைவு ஆற்றில் இருந்து துண்டிக்கப்பட்டு உருவெடுப்பது ஏரி. முப்பத்தி மூன்று. ஆற்று வளைவு ஆற்றில் இருந்து துண்டிக்கப்பட்டு ஒரு ஏரியாக உருவெடுப்பது டேஷ் எனப்படுகிறது. குதிரை குளம்பு ஏரி, அதாவது ஆக்ஸ்போ லேக். முப்பத்தி நான்கு. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மியாண்டர் என்ற பெயர் எதன் அடிப்படையில் ஏற்பட்டது? ஆசியா மைனர் நாட்டில் உள்ள மியாண்டர் ஆற்றினால். முப்பத்தி ஐந்து. அதிக திருப்பங்களுடனும் மற்றும் அதிக வளைவுகளுடனும் ஓடும் ஆறு மியாண்டர்.
முப்பத்தி ஆறு. நீர் ஆற்றங்கரைகளை தாண்டி நிரம்பி வழிவதால் ஏற்படுவது வெள்ளப்பெருக்கு. முப்பத்தி ஏழு. ஆறுகளில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கானது நுண்துகள்கள், மண் மற்றும் இதர பொருள்களை கரையை ஒட்டிய பகுதிகளில் அடுக்குகளாக படிய வைக்கப்படுகிறது. இவை வண்டல் பகுதிகள். முப்பத்தி எட்டு. வண்டல் படிவுகளால் வளமான சமதள டேஷ் உருவாகிறது. வெள்ளச் சமவெளி. முப்பத்தி ஒன்பது. உயர்ந்த ஆற்றங்கரைகளை உருவாக்குவது வெள்ளச் சமவெளி. நாற்பது. வெள்ளச் சமவெளியால் உருவான உயர்ந்த ஆற்றங்கரைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? லெவீஸ், உயர் அணை. நாற்பத்தி ஒன்று. ஆற்று நீரின் வேகம் எப்போது குறைந்து விடுகின்றது? கடலை அடையும் போது. நாற்பத்தி இரண்டு. ஆறு பல பிரிவுகளாக பிரிந்து செல்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கிளையாறுகள். நாற்பத்தி மூன்று. கிளையாற்றின் முகத்துவாரங்களில் தோற்றுவிக்கப்படும் படிவுகள் உருவாக்குவது டெல்டா. நாற்பத்தி நான்கு. உற்பத்தி திறன் மிகுந்த மண் டெல்டா. நாற்பத்தி ஐந்து. டெல்டாக்களுக்கு எடுத்துக்காட்டு காவிரி டெல்டா, கங்கை டெல்டா மற்றும் மிசிசிப்பி டெல்டா. நாற்பத்தி ஆறு. மலைச்சரிவில் ஈர்ப்பு விசையின் காரணமாக சரிவை நோக்கி மெல்ல நகரும் பெரிய பனிக்குவியல் பனியாறு. நாற்பத்தி ஏழு. பனியாறு எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது? இரண்டு வகைகளாக. நாற்பத்தி எட்டு. பனியாறுகளின் இரண்டு வகைகள் மலை அல்லது பள்ளத்தாக்கு பனியாறுகள், கண்ட பனியாறுகள். நாற்பத்தி ஒன்பது. கண்டப்பகுதியில் பெரும் பரப்பில் பரவிக் காணப்படும் அடர்ந்த பனிப்படலம் கண்ட பனியாறு. ஐம்பது. கண்ட பனியாற்றிற்கு எடுத்துக்காட்டு அண்டார்டிகா மற்றும் கிரீன்லாந்து. ஐம்பத்தி ஒன்று. மலையிலிருந்து பள்ளத்தாக்கை நோக்கி நகரும் பனியாறு பள்ளத்தாக்கு பனியாறு. ஐம்பத்தி இரண்டு. முன்னர் அமைந்துள்ள ஆற்றுப்போக்குகளை பின்பற்றி செல்வது பள்ளத்தாக்கு பனியாறு. ஐம்பத்தி மூன்று. செங்குத்தான பக்கங்களால் சூழப்பட்டிருப்பது பள்ளத்தாக்கு பனியாறு. ஐம்பத்தி நான்கு. பள்ளத்தாக்கு பனியாறுகளுக்கு எடுத்துக்காட்டு இமய மலைப்பகுதி மற்றும் ஆல்ப்ஸ் மலைப்பகுதி. ஐம்பத்தி ஐந்து. பனியாறுகள் மேற்பரப்பில் உள்ள துகள்கள் மற்றும் கற்களை அரிப்பதன் மூலம் வெளிப்படுத்துவது கீழே உள்ள கடின பாறை பகுதி. ஐம்பத்தி ஆறு. மலைச்சரிவில் பனி அரிப்பால் ஏற்படுவது சர்க்குகள்.
ஐம்பத்தி ஏழு. பனியாறுகளால் அரிபடா பாறைகளில் தோன்றும் கை நாற்காலி போன்ற நிலத்தோற்றம் சர்க்குகள். ஐம்பத்தி எட்டு. அனைத்து பக்கமும் செங்குத்தாகவும் தலைப்பகுதி செங்குத்து சுவர் போன்றும் காணப்படுவது சர்க்குகள். ஐம்பத்தி ஒன்பது. சர்க் நிலத்தோற்றம் ஸ்காட்லாந்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கார்ரி சர்க். அறுபது. சர்க் நிலத்தோற்றம் ஜெர்மனியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கார் சர்க். ஸ்காட்லாந்தில் காரி சர்க், ஜெர்மனியில் கார் சர்க். அறுபத்தி ஒன்று. பனி உருகும்போது சர்க் நீரால் நிரப்பப்பட்டு மலைப்பகுதிகளில் எவ்வாறு தோற்றமளிக்கின்றன? அழகான ஏரிகளாக. அறுபத்தி இரண்டு. பனி உருகும்போது சர்க் நீரால் நிரப்பப்பட்டு மலைப்பகுதிகளில் அழகான ஏரிகளாக தோற்றமளிப்பதால் இந்த ஏரிகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? டார்ன் ஏரி. அறுபத்தி மூன்று. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சர்க்குகள் ஒன்றை நோக்கி ஒன்று நகரும்போது குறுகிய, செங்குத்து மற்றும் சரிவான பக்கங்களுடன் கூடிய டேஷ் மாற்றம் அடைகின்றன. முகடுகளாக மாற்றம் அடைகின்றன. அறுபத்தி நான்கு. முகடுகள் டேஷ் என்ற கத்திமுனை குன்றுகளாக உருவெடுக்கின்றன. அரேட்டுகள். அறுபத்தி ஐந்து. பனியாற்றின் பக்கவாட்டு மற்றும் செங்குத்து அரிப்பினால் ஆழப்படுத்துதல் மற்றும் அகலப்படுத்துதல் மூலம் உருவாவது யூ வடிவ பள்ளத்தாக்கு. அறுபத்தி ஆறு. பனியாற்றினால் கடத்தப்படும் பெரிய மற்றும் சிறிய மணல் மற்றும் வண்டல் ஆகியன படிய வைக்கப்படுதல் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? பனியாற்று மொரைன்கள். அறுபத்தி ஏழு. பாலைவனத்தில் அரித்தல் மற்றும் படிய வைத்தல் செயல்முறைகளை வேகமாக செயல்படுத்தும் காரணி காற்று. அறுபத்தி எட்டு. காற்று பாறையின் எந்த பகுதியை வேகமாக அரிக்கின்றது? கீழ்ப்பகுதியை. அறுபத்தி ஒன்பது. பாறையின் மேற்பகுதியை விட கீழ்ப்பகுதியை காற்று வேகமாக அரிப்பதால் மேற்பகுதி அகன்றும் அடிப்பகுதி குறுகலாகவும் காணப்படும். இவைகள் காளான் பாறைகள். எழுபது. ஒரு தனித்து விடப்பட்ட எஞ்சிய குன்று வட்டமான தலைப்பகுதியுடன் நிற்கும் ஒரு தூண் போன்று காட்சியளிப்பது காற்று அரிப்பு தனிக்குன்றுகள், அதாவது இன்செல்பர்க்.
எழுபத்தி ஒன்று. காற்று அரிப்பு தனி குன்றுகளுக்கு எடுத்துக்காட்டு. தென் ஆப்பிரிக்காவின் கலஹாரி பாலைவனத்தில் காணப்படும் காற்று அரிப்பு தனிக்குன்றுகள். எழுபத்தி இரண்டு. காற்று வீசும்போது ஒரு பகுதியில் இருந்து மற்றொரு பகுதிக்கு கடத்தப்படுவது மணல். எழுபத்தி மூன்று. காற்றின் வேகம் குறையும் போது உயரமான அதாவது உயரம் குறைவான குன்றுகள் போன்று படிவது மணல். எழுபத்தி நான்கு. மணலானது உயரம் குறைவான குன்றுகள் போன்று படிவது எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? மணல் குன்றுகள். எழுபத்தி ஐந்து. பிறைச்சந்திர தோற்றமுடன் கூடிய மணல் குன்றுகள் டேஷ் எனப்படுகின்றன. பர்கான்கள். எழுபத்தி ஆறு. மணல் துகள்கள் எவ்வாறு இருக்கும்போது காற்று நீண்ட தொலைவிற்கு கடத்திச் செல்கின்றது? மிக லேசாகவும் மற்றும் எடை குறைவாகவும். எழுபத்தி ஏழு. காற்றால் கடத்திச் செல்லப்படும் மணலானது ஒரு பெரும் பரப்பில் படிவது காற்றடி வண்டல் படிவுகள். எழுபத்தி எட்டு. காற்றடி வண்டல் படிவுகள் எங்கு அதிகமாக காணப்படுகின்றன? சீனாவில். எழுபத்தி ஒன்பது. வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் எங்கிருந்து கடத்தப்பட்டவை? கோபி பாலைவனம். இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. எண்பது. நிலத்தின் ஒரு பகுதி கடலை அடுத்தோ அல்லது ஒட்டியோ காணப்படுவது கடற்கரை. எண்பத்தி ஒன்று. கடல் நீரும் நிலமும் சந்திக்கின்ற இடம் கடலோர எல்லை. எண்பத்தி இரண்டு. அலைகளின் அரிப்பினாலும் படிதலாலும் மாற்றத்திற்கு உள்ளாவது கடற்கரை. எண்பத்தி மூன்று. கடல் அலைகளின் அரிப்பினாலும் மற்றும் படிதலாலும் பல வகைப்பட்ட டேஷ் உருவாகின்றன. கடலோர நிலப்பரப்புகள். எண்பத்தி நான்கு. அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி செங்குத்தாக உயர்ந்து காணப்படுவது கடற்கரையை அடுத்துள்ள நிலம். எண்பத்தி ஐந்து. கடற்கரையை அடுத்துள்ள நிலம் அலைகளின் மோதலாலும் அரிப்பினாலும் கடலை நோக்கி செங்குத்தாக உயர்ந்து காணப்படுவது டேஷ் எனப்படும். பாறை கடல் ஓங்கல், சீ கிளிஃப். எண்பத்தி ஆறு. கடல் அலைகள் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதால் உருவாவது பாறையில் விரிசல்கள்.
எண்பத்தி ஏழு. கடல் அலைகள் தொடர்ந்து தாக்கத்தை ஏற்படுத்துவதால் பாறையில் ஏற்படும் விரிசல்கள் காலப்போக்கில் பெரிய மற்றும் பரந்த விரிசல்களாக மாறுகிறது. எண்பத்தி எட்டு. கடல் அலைகள் தாக்கத்தை ஏற்படுத்துவதால் செங்குத்து பாறையில் தோன்றுவது குகைகள் போன்ற வெற்றிடங்கள். எண்பத்தி ஒன்பது. கடல் அலைகளின் தாக்கத்தால் செங்குத்து பாறையில் ஏற்படும் குகை போன்ற வெற்றிடங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? கடற்குகைகள், அதாவது சீ கேவ்ஸ். தொண்ணூறு. கடல் குகைகளின் உட்குழிவு பெரிதாகும் போது குகையின் மேற்கூரை மட்டும் எஞ்சி நின்று தோற்றுவிப்பது கடல் வளைவுகள், சீ ஆர்க்ஸ். தொண்ணூற்றி ஒன்று. கடல் குகைகளின் உட்குழிவு பெரியதாகும் போது குகையின் மேற்கூரையை மட்டும் கடல் அலைகள் அரிப்பதால் எஞ்சி நிற்பது பக்கச் சுவர்கள். மேற்கூரையும் வந்துட்டு போயிடும், அந்த பக்கத்தில் இருக்க சுவர் மட்டும் அப்படியே இருக்கும். தொண்ணூற்றி இரண்டு. கடல் வளைவுகளின் மேற்கூரையை கடல் அலைகள் அரிப்பதால் பக்கச் சுவர்கள் மட்டும் எஞ்சி நிற்கின்றன. இந்த சுவர் போன்ற தோற்றம் கடல் தூண்கள், சீ ஸ்டாக்ஸ். தொண்ணூற்றி மூன்று. கடல் அலைகளால் மணல் மற்றும் சரளைகள் படிந்துள்ள கடலோர பகுதி கடற்கரை, பீச். தொண்ணூற்றி நான்கு. ஏறக்குறைய கடற்கரைக்கு இணையாக கடலில் நீள்வட்ட வடிவில் படிந்துள்ள மணல் அல்லது சேறு டேஷ் எனப்படுகின்றன. மணல் திட்டுக்கள். தொண்ணூற்றி ஐந்து. கடற்கரையிலிருந்து பகுதியாகவோ அல்லது முற்றிலுமாக பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கம் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள், லகூன். தொண்ணூற்றி ஆறு. இந்தியாவில் அமைந்துள்ள முக்கிய காயல்கள் அல்லது உப்பங்கழிகளுக்கு எடுத்துக்காட்டு சிலிக்கா ஏரி, பழவேற்காடு ஏரி, வேம்பநாடு ஏரி. தொண்ணூற்றி ஏழு. சிலிக்கா ஏரி எங்கு அமைந்துள்ளது? ஒடிசா. தொண்ணூற்றி எட்டு. பழவேற்காடு ஏரி எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாடு. தொண்ணூற்றி ஒன்பது. கேரளாவில் அமைந்துள்ள உப்பங்கழி வேம்பநாடு. நூறு. உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எங்கு அமைந்துள்ளது? மியாமி கடற்கரை. நூற்றி ஒன்று. அமெரிக்காவில் புளோரிடா மாநிலத்தின் தெற்கில் காணப்படும் கடற்கரை மியாமி கடற்கரை. நூற்றி இரண்டு. உலகிலேயே இரண்டாவது நீண்ட கடற்கரை அமைந்துள்ள இடம் சென்னையில் அமைந்துள்ள மெரினா கடற்கரை.
மொத்தம் வந்துட்டு நாம் நூற்றி ரெண்டு கேள்வி வந்துட்டு பார்த்துருக்கோம். ஸோ புக்கிலேருந்து லைன் பை லைன் எடுத்த கேள்வி. இது வந்து நம்ம பார்த்தோம்ல, அந்த குதிரை குழம்பு ஏரி, அதுக்கப்புறம் ஆட் ஆறு, அந்த வளைவு, இதெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதோட இமேஜஸ் தான் வந்து நான் எடுத்து இதில் கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆறு உருவாகும் நிலத்தோற்றம். இது எப்படி உருவாகுது அப்படின்னா ஆறு வந்துட்டு இங்கே தோன்றுது. ஆறு தோன்றி மேலேருந்து கீழ் நோக்கி வர்றதை வந்துட்டு நம்ம நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இதில் வந்து ஆறு இப்படியே வந்துட்டுருக்கு. இந்த ஆறுலேருந்து இந்த ஆறு வந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த ஆறோட இன்னொரு ஆறு வந்துட்டு சேருது. இதை வந்துட்டு துணை ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போது இந்த முதன்மை ஆறுலேருந்து இன்னொரு ஆறு பிரிஞ்சு போகுது அப்படின்னா இதை வந்துட்டு கிளை ஆறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ஆறு இந்த மாதிரி வருதா, இந்த வளைவு வந்துட்டு வரும். இந்த வளைவு வந்துட்டு காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா இப்படி ஆறு ஆறு வந்து நேராக வரும். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாகி இந்த வளைவு வந்துட்டு வந்துடும். இதை வந்துட்டு குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஆற்று வளைவு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இடம் இருக்கிறது வந்துட்டு வெள்ளச்சமவெளி. இப்போ தண்ணியோட தாக்கம் வந்து அதிகமாச்சு அப்படின்னா இங்கே வந்துட்டு வெள்ளம் வந்து வரும். வெள்ளம் வர்றதுனால வ அடி அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த மணல் மற்ற பொருள் எல்லாமே வந்துட்டு படிய வைக்கப்படும். அதுக்கப்புறம் இது போயிடும். அதுக்கு அதனால் இந்த இடம் வந்துட்டு வெள்ளச்சமவெளி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ இது வந்துட்டு ஆறு கடலில் கலக்கக்கூடிய பகுதி. இது வந்துட்டு கடல். இந்த இடம் வந்துட்டு முகத்துவாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த முகத்துவாரம் இருக்கிறது தான் வந்துட்டு டெல்டா பகுதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் ஆறு உருவாகும் நிலத்தோற்றங்கள். அதுக்கப்புறம் ஆற்று வளைவுகள். ஆற்று வளைவுகளை நம்ம என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மியாண்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதோட பேர் வந்துட்டு மியாண்டர் ஆறு காரணமாக தான் வந்திருக்கு. உலகத்திலேயே அதிக வளைவுகள் இருக்கக்கூடிய ஆறு எது அப்படின்னா மியாண்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் இது வந்துட்டு குதிரை குழம்பு ஏரி. இதுதான் வந்துட்டு ஆறு இப்படி வரும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு வளைவுகள், ஆறு வந்துட்டு வளைவுகளாக இருக்கும். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில டைமில் வந்துட்டு அந்த வளைவுகள் வந்து கட்டாகி இந்த வளைவுகள் வந்துட்டு கட்டாகி என்ன ஆகும் அப்படின்னா இது ஒரு ஏரியா வந்துட்டு உருவாகும். ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இதுக்கு டச் இருக்காது. ஏன்னா இப்படி இப்படி சுற்றி வரப்போ இந்த இடமும் இந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சமாக அரிப்பு வந்துட்டு ஏற்படும். அரித்தல் மூலயமா என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகி இந்த இடம் வந்துட்டு ஃபுல்லாகவே கட்டாயிடும். கட்டாயிடுச்சு அப்படின்னா இது வந்துட்டு தனியாக ஒரு ஏரியா வந்துட்டு இருக்கும். அதனால தான் இதை வந்துட்டு குதிரை குழம்பு ஏரியா, அதாவது ஆக்ஸ்போ லேக் அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்கிறாங்க. இதான் வந்து இது ஆற்றின் அரிப்பு அழு கழுத்து பகுதிகளை குறுகச் செய்கிறது. கழுத்து பகுதின்றது இந்த இந்த இடம்தான். இது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மால் ஆகிட்டே வரும். அதுக்கப்புறம் வெள்ளப்பெருக்கு காலங்களில் ஆறு தன் போக்கை நேராக மாற்றிக்கொள்ளும். இப்போ வெள்ளம் வந்துச்சு அப்படின்னா இந்த கழுத்து பகுதி சின்னதாயிரும், இந்த சைடு போகாது. ஆனால் பக்கத்தில் இப்படி நேராக வந்துட்டு வந்துடும். புதிய நேரான ஆற்றுப்பாதை இது. துண்டிக்கப்பட்ட ஆற்று வளைவு அல்லது குதிரை குழம்பு ஏரி, அதுதான் வந்துட்டு இதை வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்துட்டு வி வடிவ பள்ளத்தாக்கு.
இந்த இடையில இருக்கிறது தான் இந்த பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கை தான் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா வி வடிவ பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சர்க்கு வந்துட்டு பார்த்தோம். சர்க்கு வந்து எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் முன்னாடியே கேள்வியில். இது வந்துட்டு சர்க்கு அப்படின்றது செங்குத்தான, அதாவது பக்கச்சுவர்களும் இருக்கும், நேராக இருக்க சுவரும் வந்துட்டு செங்குத்தாக இருக்கும். இப்போ மழை தண்ணி வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மழை வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த பகுதியில் எல்லாமே வந்துட்டு நீர் தண்ணி வந்துட்டு ஃபில் ஆயிரும். அப்போ இது தண்ணி வந்துட்டு ஃபில் ஆயிருச்சு அப்படின்னா இதை வந்து பார்க்கறதுக்கு ஒரு ஏரி மாதிரி இருக்கா. இந்த ஏரியை வந்துட்டு நம்ம என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டார்ன் ஏரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதிலே கொடுத்துருப்பாங்களே, பனியாற்று பள்ளம், முனைச்சுவர் இடைவெளி, இதோ இருக்கு பாருங்கள். ஏரி உருவாகும்போது டார்ன் ஏரி அப்படின்னு வந்துட்டு சொல்கிறோம் இந்த இடத்த. இதுதான் வந்துட்டு சர்க்கு உருவாதல். இதை வந்துட்டு ஸ்காட்லாந்தில் வந்துட்டு காரி சர்க் அப்படின்னும், ஜெர்மனியில் வந்துட்டு கார் சர்க் அப்படின்னு சொல்லி வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டெல்டா, இது வந்துட்டு ஆறு கடல், இந்த ஆறும் கடலும் கலக்கக்கூடிய இந்த பகுதி தான் வந்துட்டு டெல்டா. அதுக்கப்புறம் இது வந்துட்டு அரேட்டு, இது வந்துட்டு காளான் பாறை. காளான் பாறை எங்கே பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு எங்கே பாலைவனத்தில் அதிகமாக இருக்கும். இது வந்து காற்று என்ன ஆகும் அப்படின்னா பாறையோட இந்த கீழ்ப்பகுதி இது வந்துட்டு ஃபுல்லாகவே பாறையாக இருக்கும். ஆனால் காற்று வீசி வீசி என்ன ஆகும் அப்படின்னா இந்த பாறையோட கீழ்ப்பகுதியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிரும். அரிச்சிட்டு போயிருச்சு அப்படின்னா அந்த மேலே இருக்க பாறை மட்டும் எஞ்சி அப்படியே நிற்கும். அதை தான் வந்துட்டு பார்க்கறதுக்கு காளான் மாதிரி ஒரு வடிவமைப்பு இருக்கிறதுனால இதை வந்துட்டு காளான் பாறை அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு மொரைன்கள், இது வந்துட்டு மொரைன்கள், இது வந்துட்டு காற்று அரிப்பு தனிக்குன்று. அதுக்கப்புறம் பிறை வடிவ மணல் குன்று இருக்கு பாருங்கள், பிறை வடிவ மணல் குன்று. அதுக்கப்புறம் கடலோர நிலத்தோற்றங்கள், இது கடலோரத்தில் நிலத்தோற்றம் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. சும்மா பார்த்து வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கிடையாது, தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இது வந்துட்டு காற்றடி வண்டல் படிவு. ஸோ காற்றடி வண்ட காற்று வந்துட்டு வீசும், அப்போ வந்துட்டு லேசாக இருக்க லேசாக தடி கொஞ்சம் தடிமனாக இல்லாமல் இருக்கக்கூடிய மணல் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து காற்று வந்துட்டு ஒரு இடத்துல சேர்க்கும். இதுதான் வந்துட்டு காற்றடி வண்டல் படிவு சொல்கிறோம். இதை வந்துட்டு வண்டல் விசிறிகள் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த வந்துட்டு சொல்லுவாங்க, வண்டல் விசிறிகள். அதுக்கப்புறம் இது வந்துட்டு கடல் ஓங்கல், இது வந்துட்டு கடற்குகை. இந்த கடல் ஓங்கல் ஓங்கல் இருக்கா, இப்போ வந்துட்டு அலை வந்துட்டு இந்த இடத்துல அடிக்கும். இப்போ அலை இந்த இடத்துல அடிக்கிறதுனால என்ன ஆகும்னா இது வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு பாறை. இந்த பாறை இருக்கிறதுனால இப்போ கடல் அலை வந்துட்டு இங்கே வர்றதுனால இங்கே இருக்க பாறையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிட்டே வரும். அப்போ அரிச்சிட்டு வரப்போ இந்த அடியில் இருக்கிற பாறை எல்லாமே வந்துட்டு போயிடும். அப்போ மேலே இருக்கிறது மட்டும் ஒரு குகை மாதிரி நின்றுடும். அதுதான் வந்துட்டு இங்கே இது ஃபுல்லாகவே பாறையாக இருக்கும். ஆனால் இது ஃபுல்லாகவே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சிரும் இந்த அலையானது. அப்போ வந்துட்டு கடற்குகை மாதிரி வரும். இந்த கடற்குகை காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா சைடில் இருக்கிறதும் எல்லாமே போயிட்டு இது ஒரு வளைவு மாதிரி ஆகும். இந்த வளைவு மாதிரி ஆனது என்ன ஆகும் அப்படின்னா மேலே இருக்கிறதும் ஃபுல்லாகவே அரிச்சிட்டு இந்த சைடில் மட்டும் தூண் மாதிரி மட்டும் நிற்கும். இது வந்து கடல் தூண் அப்படின்னு மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கடல் தூண் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் ஆயிரும் காலப்போக்கில். இது வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு அரிஞ்சிரும், இது மட்டும் எஞ்சி நிற்கும். அப்போ நிற்கிறப்போ இது வந்துட்டு கடல் தூண் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறோம். கடற்கரை மற்றும் மணற்திட்டு. நம்ம ஆல்ரெடி பீச் வந்து அந்த மணல் திட்டுலாம் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாருமே பீச்சுக்கு போயிருப்போம், நம்ம பார்த்துருப்போம். இது வந்து காயல் அல்லது உப்பங்கழி. நடுவில் மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காயல் அல்லது இது உப்பங்கழி. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம புக் பேக்கில் இருக்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த லெசன் வந்துட்டு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும். ஸோ சரியான விடையை தேர்வு செய்க. மலையடி வாரத்தில் ஆறுகளால் படிய வைக்கப்படும் வண்டல் படிவுகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம், வண்டல் விசிறிகள். இரண்டு, குற்றால நீர்வீழ்ச்சி டேஷ் ஆற்றின் குறுக்காக அமைந்துள்ளது, சிற்றாறு. மூன்று, பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படும் நிலத்தோற்றம் டேஷ் ஆகும், மொரைன். பனியாற்று படிவுகளால் தோற்றுவிக்கப்படுறது. நான்கு, மிகப்பெரிய காற்றடி வண்டல் படிவுகள் காணப்படும் இடம் எங்கே இருக்குது? சீனாவில். ஐந்து, பின் குறிப்பிட்டவையில் கடல் அலை அரிப்புடன் தொடர்பில்லாத ஒன்று. எது வந்துட்டு தொடர்பில்லை அப்படின்னா கடற்கரைகள். கடற்கரை வந்துட்டு கலை க அரிப்புனால் வர்றது கிடையாது. கடல் ஓங்கலும் அலைகளின் அரிப்பினால் ஏற்படக்கூடியது. கடல் வளைவுகளும் அதோட அரிப்பினால் ஏற்படக்கூடியது. இந்த வளைவுகள் தான் காலப்போக்கில் எஞ்சி தூண்கள் மட்டும் வந்துட்டு நிற்கும். ஸோ இப்போ சம்மந்தம் இல்லாதது வந்துட்டு கடற்கரைகள். அதுக்கப்புறம் கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, பாறைகள் உடைவதையும் மற்றும் நொறுங்குவதையும் டேஷ் என்கிறோம். பாறை சிதைவடைதல். இரண்டு, ஆறு ஏரியில் அல்லது கடலில் சேரும் இடம் டேஷ் எனப்படுகிறது, ஆற்று முகத்துவாரம். மூன்று, காற்று அரிப்பு தனிக்குன்றுகள் தென் ஆப்பிரிக்காவில் டேஷ் பாலைவனத்தில் காணப்படுகின்றன, கலஹாரி. நாற்பத்தி ஒன் சாரி நான்கு, ஜெர்மனியில் காணப்படும் சர்க் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது, கார் சர்க். ஸ்காட்லாந்தில் காரி சர்க் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐந்து, உலகின் மிக நீண்ட கடற்கரை டேஷ் ஆகும், மியாமி கடற்கரை. இரண்டாவது கடற்கரை எங்கே பார்த்தோம் அப்படின்னா சென்னை மெரினா பீச் வந்துட்டு பார்த்தோம். இப்போ நீண்ட கடற்கரை வந்துட்டு மியாமி. அதுக்கப்புறம் பொறுத்துக.
பொறுத்துக வந்து பாறை உடைதல் மற்றும் நொறுங்குதல். பாறை உடைதல் மற்றும் நொறுங்குதல் வந்துட்டு எது அப்படின்னா பாறை சிதைவுகள். அதுக்கப்புறம் கைவிடப்பட்ட மியாண்டர் வளைவுகள். கைவிடப்பட்ட மியாண்டர் வளைவுகள் என்ன ஆகும் அப்படின்னா ஆறு வரும், இந்த மாதிரி வளைவு வளைவாக வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா காலப்போக்கில் ஆறு தன் போக்கை மாற்றி இப்படி ஸ்ட்ரைட்டாக ஆயிரும். அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து குதிரை குழம்பு ஏரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுதான் இது குதிரை குழம்பு ஏரி. நகரும் ஒரு பெரும் பனிக்குவியல் எது அப்படின்னா பனியாறு. நகரக்கூடிய ஒரு பெரும் பனிக்குவியல் வந்து பனியாறு. பிறை வடிவ மணல் குன்று எது? பர்கான்கள். வேம்பநாடு ஏரி வந்துட்டு காயல், அதாவது உப்பங்கழி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதுக்கான ஆன்சர் வந்துட்டு நான்கு ஐந்து ஒன்று இரண்டு மூன்று. அதுக்கப்புறம் சரியான விடையை குறியிடுக. கூற்று காரணம். கூற்று வந்துட்டு முகத்துவார பகுதியில் ஆறுகளால் டெல்டாக்கள் உருவாக்கப்படுகின்றன. டெல்டாக்கள் உருவாக்கப்படுகின்றன, இது கரெக்டு. காரணம் வந்து ஆறு கடல் பகுதியை அடையும் போது ஆற்றின் வேகம் குறைகிறது, இதுவும் கரெக்டு. ஸோ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. இரண்டாவது கூற்று, கடல் வளைவுகள் இறுதியில் கடல் தூண்கள் ஆகின்றன, கரெக்டு. கடல் தூண்கள் அலைகளின் படிவுகளால் ஏற்படுகின்றன, இது வந்துட்டு தவறு. படிவுகளால் ஏற்படாது, அரித்தலால் ஏற்படும். ஸோ வந்துட்டு கூற்று சரி, காரணம் வந்துட்டு தவறு. ஸோ இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கும் பார்த்துட்டோம், பாக்ஸ் கண்டென்ட்டும் பார்த்துட்டோம், அதே மாதிரி லைன் பை லைன் எடுத்த கொஷின் அதுக்கான ஆன்சரும் பார்த்துட்டோம். ரிமைனிங்க்கு நம்ம வந்துட்டு அந்த எல்லாத்துக்கும் டைக்ராம் வச்சும் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து இப்படி தான் உருவாகும் அப்படின்றதும் பார்த்துட்டோம். ஃபுல்லாகவே இந்த லெசன் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.